நான் மதியழகன் டினோயன். நடைபெற்று முடிந்த காப்பது உயர்தர பரீட்சையில் பௌதிக விஞ்ஞான பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதல் நிலையை பெற்று பெற்றுள்ளேன். நான் எனது ஆரம்ப கல்வியை யமிசால வீரசிங்கம் ஆரம்ப வித்தியாலயத்திலும், இடைநிலை மற்றும் உயர்நிலை கல்வியை யமிசால வீரசிங்கம் மத்திய கல்லூரியிலும் பெற்றேன். சிறுவயது முதலே கணித பிரிவில் கணித பாடத்தில் எனக்கு ஆர்வம் இருந்தது. பாடங்கள் எனக்கு உண்மையில் கற்பதற்கு விருப்பம். அதனால் தான் நான் அவற்றில் கூடிய ஆர்வத்துடன் கிரகித்து படித்து என்னால் இந்நிலையை அடைய முடிந்திருக்கின்றது. நான் இந்நிலைக்கு வருவதற்கு எனது அம்மா, அப்பா, சகோதரர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், பாடசாலை நிர்வாகம், தனியார் கல்வி நிலைய ஆசிரியர்கள் பங்களிப்பும் உதவியும் பங்கிருக்கின்றது. அவர்களுக்கு கல்வி நடவடிக்கையில் ஈடுபடும் போதே எழு நூற்றுக்கு எழுபத்தைந்து வீதமான பாடப்பரப்பை அந்த இடத்திலேயே வைத்து கிரகித்து விளங்கிக் கொள்வேன். வீட்டில் படிப்பது குறைவென்று தான் சொல்ல வேண்டும். சென்று பல இடங்களுக்கு சென்று கல்வி பயில வேண்டும் என்று அவசியமில்லை. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்தில் கல்வி பயின்றாலும் அதை விளங்கி கிரகித்து தெளிவாக விளங்கி படித்தால் அது போதுமானது.